அப்பாவும் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம்.
அப்பா எனக்கான கவிதை, அப்பா எனக்கான கலை வடிவம், அப்பா எனக்கான கல்விக்கூடம். மொத்தத்தில் எனக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்து என்னை ஆளாக்கிய ஆசான். படிப்பறிவு இல்லாமல் இருந்தாலும் பட்டறிவால் என்னை படைப்பாளியாக்கினாய். நீ கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என்னை இஷ்டப்படி வாழ வைத்தாய். அப்பா என்ற ஒற்றை வார்த்தைக்குள் அன்பை, அறிவை, நேர்மையை, உண்மையை ஊட்டி ஊட்டி வளர்த்தாய். எனக்கு ஒண்ணுன்னா நீ துடிச்சு போவ, ஆனா உனக்குன்னு எதுவும் நினைச்சதில்லையே. வாங்கி வந்த பலகாரத்தை பங்கு வச்சு கொடுத்துட்டு பார்த்து பார்த்து நீ சிரிப்ப. காட்டு வழி நடந்தா கால்படாம தூக்கி சுமப்ப. கழனி வேலை கஷ்டப்பட்டு பார்த்தாலும் எங்களை கஷ்டப்பட விடமாட்ட. நினைவு தெரிஞ்ச நாள் முதலா என்னை கைதொட்டு அடிச்சதில்ல, கடுஞ்சொல்லு சொன்னதில்ல. உன் அனுபவ அறிவுக்கு முன்னால உலக அறிவெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா. உன் வித்துக்குள் தான் எத்தனை எத்தனை விந்தைகள் இருந்திருக்கிறது. ஆசிரியனாக, கல்வியாளனாக, பேச்சாளனாக, நாட்டுப்புற கலைஞராக, நாடக கலைஞராக, பட்டிமன்ற பேச்சாளராக, பலகுரல் மன்னனாக, மொத்தத்தில் ராஜ கலைஞனாக என்னை உருவாக்கியது அதுதானே. இந்த பேருக்கும் புகழுக்கும் சொந்தக்காரர் நீங்கள் தானே அப்பா. உங்க உடம்பத்தான் காணோம்ப்பா, ஆனா உங்க உயிர் என்னை சுற்றி சுற்றி வருவதை தினம் தினம் உணர்கிறேன் அப்பா. என் இருதயம் உள்ளவரை நான் ஏங்கிக் கொண்டே இருப்பேன். அன்புள்ள அப்பா, சொர்க்கம் என்ற ஒன்று இருந்தால் அங்கேயாவது கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுங்கப்பா.
உன்னை போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல.